பொதுவாக ஒரு படத்தில் ஹீரோ ஹீரோயின் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு குணச்சித்திர கதாபாத்திரங்களை செய்பவர்களும் முக்கியம். என்னதான் ஹீரோ மாஸ் காட்டினாலும் ஹீரோயின் அழகால் மிரட்டினாலும் படத்தை தாங்க பிடித்த தரமான குணச்சித்திர கதாபாத்திரங்கள் வேண்டும். அப்படி 2024 வெளியான படங்களில் மக்கள் மனதில் நின்ற 5 குணச்சித்திர கதாபாத்திரங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா chettan. jama படத்தில் நடிகர் chettan தாண்டவம் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். தன்னுடைய நாடக குழுவை வளர்க்க ஹீரோ கல்யாணத்தை ஊக்குவிக்கும் தருணம், அதே நேரத்தில் தன்னுடைய மகளை காதலிக்கிறார் என்று தெரிந்ததும் வில்லனாக மாறும் தருணம், கடைசியில் கல்யாணத்தின் நாடக கலை திறமையை கண்டு அவனுடைய காலில் விழும் தருணமாகட்டும் chettan தாண்டவமாக வாழ்ந்திருப்பார். அடுத்தது ken karunas. நடிகர் கருணாஸின் மகன் கென் கருணாசுக்கு இந்த வருடம் ஜாக்பாட்டாக அமைந்ததுதான் viduthalai2. அமரன் வார்த்தை படங்களைப் போலவே இந்த படத்திலும் தன்னுடைய சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். அடுத்தது மிரள வைத்த singampuli. நடிகர் singampuli இப்படி ஒரு கேரக்டரில் நடிக்க தெரிந்தவரா என ஆச்சரியப்படுத்தது maharaaja படம்தான். அதிலும் vijaysethupathy தன்னை கண்டுபிடிக்கும் கேரக்டரில் வில்லத்தனத்தில் மிரட்டி இருப்பார். அடுத்தது maaran. Vijay டிவியில் லொள்ளு சபா நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமானவர் தான் நடிகர் maaran. மாறனுக்கு நடிகர் சந்தானம் தொடர்ந்து தன்னுடைய படங்களில் வாய்ப்பு கொடுத்து வந்தார். இதனை தாண்டி maaran கடந்த வருடம் ரிலீஸ் ஆன jbaby படத்திலும் நடித்திருந்தார். அடுத்தது kaali venkat. நடிகர் முரளி வெங்கட் சமீப காலமாக தேர்ந்தெடுத்து நடித்து வரும் கதைக்களங்கள் அவரை சினிமா தளத்தில் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துகிறது. அப்படி இந்த வருடம் அவர் தேர்ந்தெடுத்து நடித்த கதைதான் lubber panthu. ஒன்றும் தெரியாத அப்பாவியான கிரிக்கெட் அணியின் தலைவன் அதே நேரத்தில் இன்னொரு கிரிக்கெட் அணியை உருவாக்கி அதில் அன்பு வைத்து ஹீரோவாகும் காட்சிகள் எல்லாமே வேற லெவல்ல அமைந்திருக்கும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.